எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரை கடகராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் பன்னெண்டு ராசிகளில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாக கன்னி ராசி புதன் பகவானுடைய ராசி. அப்படி பார்த்தா இந்த புதன் பகவானும் அடுத்தது வந்து பார்த்தா இந்த சுக்கிர பகவானும் கிட்டத்தட்ட ஒரு நட்பு கிரகம்தான். ஆனால் அப்படி இருந்தா கூட இந்த கன்னி ராசி அப்படின்றது உபயம் ராசி. இப்போ உபயம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு பதினொன்று. அப்போ ஏழாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு. ஏன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குருவுடைய ராசி, சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி. அதே மாதிரி பதினொன்னாவது ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடக ராசி. அப்ப இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி குரு, சந்திரன். இந்த ரெண்டு ராசியுமே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு வந்து மாரக திசை. பொதுவாக உங்களுக்கு குரு திசையோ அல்லது சந்திரன் திசையோ, அது திசையோ புத்தியோ அந்தரமோ எது இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமான திசை இல்லை, இது உங்களுக்கு பாதகமான திசை தான். பொதுவாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கு குரு திசையோ சந்திரன் திசையோ நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு மனக்குழப்பங்களை கொடுத்துருப்பாரு. ரெண்டாவது தேவையில்லாத சில விரயங்கள் கொடுத்துருப்பாரு. பொதுவாக குரு திசை சந்திர திசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். அதுதான் இந்த உபய ராசின்னு சொல்றது. அப்படி உபய ராசியா இருந்தாலும் இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டு கட்டத்துல பார்த்தீங்கன்னா நீச்சம் அடையக்கூடிய ஒரே ஒரே ஒரு ராசி எங்கன்னு பார்த்தா உங்க ராசியில தான். சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் அதாவது கன்னி ராசியில் வரும்போது நீச்சம் அடைஞ்சிருவார், ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருவார். அப்ப வேலை செய்வாரா? நிச்சயம் வேலை செய்ய மாட்டார். இப்ப பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்ப கன்னி ராசிக்கு வந்து பார்க்கும்போது சுக்கிரன் வந்து பதினொன்னாவது இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்ப பதினொன்னாம் இடம்ன்றது வந்து குறிப்பா லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானம் நல்லது தானே பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பார்த்துட்டீங்க அப்படின்னா அதாவது கடக ராசிக்கு சுக்கிரன் வந்து உட்காரும் போது உங்க ராசிக்கு பதினொன்னாவது பாவகத்தை பார்க்கறாரு. சுக்கிரன் உங்க ராசியை மூணாவது பாவகமா பார்க்கறாரு.
அதாவது தைரியஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ இது ஒரு நல்ல நேரம் தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுதான் இல்லை. ஏன்னா சுக்கிர பகவானே நீச்சம் அடையக்கூடிய ஒரே ராசி பார்த்தா உங்க ராசி தான். அப்ப நீச்சம் பொதுவாகவே பார்த்தா உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், நீச்சம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து வேலை செய்ய மாட்டார் எப்பயுமே. சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு எப்பயுமே வேலை செய்ய மாட்டார், அதுதான் நீச்சம். அப்ப நீச்சம் வந்து உங்க ராசியில் ஆகும்போது இப்ப கிட்டத்தட்ட இந்த ஆவணி மாசம் அஞ்சாம் தேதியிலிருந்து ஆவணி மாசம் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் ஏதாவது நல்லது பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா நூறு சதவீதம் மன உளைச்சல், மனக்கவலைகள், பணத்தட்டுப்பாடு, பேங்க் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, இது மாதிரி இருக்கிற விஷயமெல்லாம் கொஞ்சம் தாமதமாகவும் கொஞ்சம் மன உளைச்சலை கொடுத்துருவார். அதனால நீங்க எது எந்த கமிட்மெண்ட் வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் ஆவணி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆவணி இருபத்தி ஒன்பது வரைக்கும், ஆகஸ்ட் இருப இருபதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினாலு தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு நாள் கொஞ்சம் நீங்கள் அந்த டைமில் கொஞ்சம் விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. அது நடந்ததா உங்களுக்கு லாபம் எடுத்துக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நீச்ச சுக்கிரன் வந்து பார்க்கும்போது கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது போக உங்களுக்கு சனி பகவானும் உங்க ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஏழாவது பாவகத்துல வர்றதுனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து கண்டக சனியை வேற வந்திருக்கிறார். சனி பகவான் பார்த்தா கண்டக சனி. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது நீச்ச சுக்கிரன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்னென்ன உங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படி பார்த்தா, வண்டி வாகனத்துல சின்ன சின்ன செலவுகள், தொழில் ரீதியாக கொஞ்சம் முடக்கம், வரவேண்டிய பைசா கொஞ்சம் தாமதமாகிறது, ஒரு மண்மனை கட்டிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்குதுன்னா கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் பெண்டிங் ஆகும். அதாவது கிட்டத்தட்ட இந்த இருபத்தஞ்சு நாள்ல இதை முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தா நம்ம சீக்கிரமாக முடிகிற மாதிரி தெரிஞ்சுது, அப்புறம் பார்த்தா இது மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்குது அந்த மாதிரி கூட நினைக்கிற மாதிரி கூட இருக்கலாம். அதனால எப்படி பார்த்தாலும் நீச்ச சுக்கிரன் உங்களுக்கு பெருசாக ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டாருங்க. அதனால கொஞ்சம் கமிட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஆர்டரவே எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் நமக்கு அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் நாள் சேர்த்து கேளுங்க, தப்பு இல்லை. ஏன்னா இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வரவங்க வரமாட்டாங்க. நாம் ஒரு வேலையில் கண்டிப்பாக செய்துக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் கொஞ்சம் டிலே ஆகலாம். இதனால் பார்த்தா கொஞ்சம் நமக்கு அந்த கமிட்மெண்ட்டு கொஞ்சம் தள்ளி போகிற வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இது போக பார்த்தா கொஞ்சம் உடல் உபாதைகள், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தோம் அப்படின்னா நல்லதாக இருந்தது, திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு உடம்பு ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்ற மாதிரி கூட நமக்கு ஏற்படலாம். கொஞ்சம் அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது கண்டிப்பாக நல்லது. இப்படி இருக்கும்போது கட்டன்றது இப்போ பொதுவாகவே அதாவதுன்றது நீங்க ஒரு ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பட்டிச்சரம் அப்படின்ற ஊருக்குள்ள போய் நீங்க அது ஒரு தடவை சாமி கும்பிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். நிறைய கன்னிராசி கேட்கறவங்களாம் ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்க. அதாவது என்ன பண்ணா என் ராசிக்கு எந்த கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை பட்டிச்சரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு தடவை போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவ பொதுவான்றது ஒரு மண்மனை சார்ந்த விஷயங்கள், அதாவது அசையாத சொத்துக்கள் பண்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்க அதை யோசிக்கவே வேண்டாம், தாராளமாக அதை பண்ணுங்க. அதை போக அதாவது இந்த வண்டி வாகனம், ரெண்டாவது பார்த்தா ஒரு நம்ம எப்படி சொல்றதுன்னா ஒரு அதிர்ஷ்டம், ஏதாவது எனக்கு லாட்டரி சீட்டு யோகம் உண்டா, எனக்கு ஏதாவது திடீர் ஒன்று பணக்கார யோகம் உண்டா, எனக்கு ஏதாவது வந்து புதுசாக எனக்கு பெருசாக ஏதாவது லாபம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா உங்க ராசியில மட்டும் சுக்கிரன் நீச்சம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இது ஒரு அற்புதமான காலம். காரணம் என்னன்னா இன்னைக்கு அதாவது உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல வராரு சுக்கிரன், உங்க ராசியை மூணாம் இடமா பாக்குறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளார ஒரு தைரியத்தை கொடுப்பார தவிர தைரியத்தை கொடுக்கறதும் அவரே தான். அடுத்தது என்ன பண்ணிடுவாருன்னா சரி அப்புறம் பாத்துக்கலாம் போ அது மாதிரி நினைக்கிறது அவரு தான். அதே மாதிரி இந்த வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது இது கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த இது இந்த ஒரு காலம்லாம் அற்புதமா இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல காலம். அதே மாதிரி பூர்வீக மண்மனை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம்னா நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அசையா சொத்துக்கள். இப்ப இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணலாமா, இது எல்லாமே செலவானாலும் முதலீடு மிச்சமாகிறது. இப்படி பண்ணுங்க, தப்பு இல்லை. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா இந்த இருபத்தஞ்சு நாள் ஹெல்த் மெயினா நீங்க பாத்துக்கிறது நல்லதுங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்ன்றது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா டேப்லெட் போடுறவங்க ரெகுலராக கண்டிப்பாக போட்டுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வாக்கிங் யூஸ் பண்ணுறது நல்லது. உணவே மருந்துன்ற மாதிரி கொஞ்சம் உணவு ஃபுட்டெல்லாம் கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் பார்த்தா கொஞ்சம் மன சோர்வுகள் கண்டிப்பாக இது மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். மொத்தத்தில் இந்த இருபத்தஞ்சு நாள் ஒரு விஷயம் நடந்துருச்சா அது நீங்கள் சந்தோஷமா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் பெண்டிங் ஆயிருச்சுங்களா, கொஞ்சம் தாமதம் ஆச்சுங்களா, சரி நம்ம நேரம் அப்படிதான் இருக்குது அப்படின்ற மாதிரி விட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் வேலையை பாருங்க. சரிங்களா? அது எதுன்றது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.